துலாம் ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில துலாம் ராசினியர்களான நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதம் முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட வேண்டும் என்பது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் ராசியை பார்ப்பது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசினியர்களான உங்களுக்கு பண வசதி என்பது திருப்திகரமாகவே இருக்குங்க. கையில் பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அதே போல் செலவுகளும் கட்டுக்கடங்கியே இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் திருப்திகரமான முன்னேற்றத்தை காணலாங்க. இவ்வளவு நாட்களாக உடல் உபாதைகளால் அவதியுற்று வந்த குடும்ப உறுப்பினர்கள் இப்போது ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பதன் மூலமாக உங்களுக்கு மன ஆறுதலும் நிம்மதியும் ஏற்பட இருக்குதுங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்பட இருக்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதாவது வாடகை வீட்டில் வசித்து வரும் துலாம் ராசினியர்கள் தற்போது சொந்த வீட்டிற்கு செல்வதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. குடும்ப பிரச்சனைகளின் காரணமாக ஒற்றுமையை இழந்து பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கும் கூட நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் துலாம் ராசினியர்கள் கல்வி முடிந்து வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளத கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. அதே போல் திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம் முதலிய சுப நிகழ்ச்சிகளினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. இத்தருணங்கள்ல குடும்பத்தில் குதூகலம், மன நிம்மதி, நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த இந்த ஜனவரி மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் இந்த மாதம் முழுவதும் சுபபலம் பெற்று இருப்பதால தற்காலிக பணியாளர்கள் அவரவரது பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இதுவே உங்களுடைய பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. இருந்தாலும் பணி சுமை என்பது சக்திக்கு மீறியதாகவே இருக்குங்க. ஓய்வின்றி நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் இந்த மாதம் அமைய இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இப்போது முயற்சிக்கலாங்க. நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் அலுவலகத்தில் முக்கிய ஆவணங்களை கையாளக்கூடியவர்கள், பணப்பொறுப்பில் இருப்பவர்கள் அதிக எச்சரிக்கையோடு கவனமோடு இருப்பது நல்லது என்பதையும் கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் இந்த மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழிலை விருத்தி செய்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் இது என்பது கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கும் ஏற்ற ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து கிடைக்கும் புதிய புதிய ஆர்டர்கள் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படுங்க. சில தருணங்கள்ல பிரிவினையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சக கூட்டாளிகளுடன் பழகும் போது கவனமாக இருங்க. வார்த்தைகளை நிதானமாக பயன்படுத்துவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஜனவரி மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதிய வாய்ப்புகள் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வருமானம் உயர இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. மக்களிடையே செல்வாக்கும் ஆதரவும் உயர இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டமாக இந்த சினிமா துறை அமைய இருக்குதுங்க. புதிய படங்கள்ல முதலீடு செய்யலாம், லாபம் நிச்சயம் கிடைக்கும். இருந்தாலும் கருத்துள்ள படமாக எடுப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல சற்று கவனமாகவும் இருப்பது நல்லது. வெளிநாடு சென்று அங்கு நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கு. இந்த சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியங்க. அதே போல அரசியல் துறையில் இருக்கும் துலாம் ராசினியர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் பெரும்பாலான சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சாதகமாக வலம் வருவதால் பாடங்கள்ல மன தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். பலருக்கு நேர்முக தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. வெளிநாடுகள்ல உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா தற்போது அதற்கான முயற்சிகளை முயற்சிக்கலாங்க. அதே போல் பொருள் உதவி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்கு. இத்தருணங்கள்ல மாணவ மாணவிகள் எடுத்தோம் கௌத்தம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் சக மாணவ மாணவர்களுடன் பழகும் போது கவனமாக இருங்க. அவர்களுடன் வெளியில் செல்ல வேண்டாம். கூடுமான வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாக கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுங்க. அதனால் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சாதகமாக வலம் வருவதால் பாடங்கள் மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. பலருக்கு நேர்முக தேர்வுகளை வெற்றி கிடைக்குங்க. வெளிநாடுகளில் உயர்கல்விக்கு உயர்கல்வியில ஆர்வம் தற்போது முயற்சிக்கலாம். பொருள் உதவி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பது கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் குறைவில்லாத தண்ணீர் வசதி கிடைக்கும். ஆடுகள் மாடுகள் அபிவிருத்தி அடையும். நவீன விவசாய வசதிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்களின் நலன்களுக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால் இக்காலகட்டத்தில் பல நன்மைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் வாய்ப்பு இருக்குங்க. விவாக வயதுள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வர அமையிருக்கு. வேலைக்கு முயற்சித்து வரும் மகளிருக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு நிறைவை அளிக்கும் வேலை கிடைக்குங்க. அதே போல் கவனமாக பற்ற பண பற்றாக்குறையினால் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாகவே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பெண்மணிகளுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமாகிய கும்பராசியில் சனி ராகு சேர்ந்திருப்பதால் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். அதனால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம். துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள ஆலயம் ஒன்றில் தீபத்தில் எள்ளெண்ணெய் சேர்த்து வருவது சனி சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை நீக்க உதவும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.